Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதம் முடிந்து ஒன்பதாவது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஒன்பதாவது மாதம் செப்டம்பர் மாதம். இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள் நிறைய ஏற்படுது. இதனால் பல யோகங்கள் உருவாகுது. இந்த மாதிரி யோகங்கள் உருவாகும் போது பர்டிகுலராக சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமானது தேடி வரும். அந்த மாதிரி இப்போ யோகங்கள் உருவாகிறதுனால இந்த மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் உருவாகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு யோகங்கள் உருவாகிற மாதிரி இருந்ததுன்னா அந்த யோகங்கள் என்ன, அதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பலனடைய முடியும். ஸோ வீடியோவை அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு பலன்கள் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி செப்டம்பர் மாதம் வலுவான கிரக மாற்றங்கள் நடைபெறுது. அதனால் மூன்று பலமான யோகங்கள் வந்து உருவாகுது. இந்த மூன்று பலமான யோகங்கள் உருவாகிறது பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். அதில் பர்டிகுலராக சில ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன் அளிக்கும், சில ராசிக்காரங்களுக்கு மோசமான விளைவு ஏற்படும். இது அந்தந்த ராசிகளுக்கு கிரகங்கள் எப்படி அமைந்து யோகங்கள் உருவாகுதோ அதை பொறுத்து பலன்கள் வந்து சொல்லப்படும். அந்த மாதிரி யாருக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்ன யோகங்கள் உருவாகுது அப்படிங்கிறத கிளியராக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா கிரகங்களால் யோகங்கள் உருவாகிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, ஓ அதனால தான் எங்களுக்கு இந்த மாதிரி அதிர்ஷ்ட டைமா அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் அதை அதிர்ஷ்டத்தை கரெக்டாக தக்க வைத்துக்க முடியும். அதனால் உங்களுக்கான அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா என்பதை ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கான அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா என்பதை வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் குறிப்பிடத்தக்க சில கிரக நிலைகள் மாற்றங்கள் வலுவாக நிகழ்கிறது. அதில் குறிப்பாக இந்த கிரகங்களால் பத்ர ராஜயோகம், புதத்திய யோகம், பஞ்ச மகா புருஷ யோகம் உருவாகுது. இந்த மங்களகரமான ராஜயோகங்கள் உண்டாகிறது மெயினாக வந்து செப்டம்பர் மாதத்தில் தான். சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் புதன் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுது. அதே நேரம் பஞ்ச மகா புருஷா யோகத்திற்கான வாய்ப்புகளை உண்டாக்கக்கூடிய வகையில் புதன் தனது கிரகநிலையை மாற்றுகிறாரு. இதனை தவிர்த்து மேலும் பல யோகங்கள் கிரகங்கள் கொண்டு வருது. குறித்த இந்த மாதத்தில் நிகழக்கூடிய இந்த கிரகநிலை மாற்றங்களால தான் இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அதை தான் சற்று விரிவாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்கள் ராசிக்கான பலனை தெளிவாக தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த செப்டம்பர் மாதத்தில் சுக்கிரன், புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய நான்கு கிரகங்கள் தங்களுடைய நிலையை அடுத்தடுத்து மாற்றுகிறாங்க. இந்த மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்களை கொண்டு வர இருப்பதாக நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஃபர்ஸ்ட் செப்டம்பர் பதிமூணாம் நாள் துலாம் ராசியில் செவ்வாய் குடியேறுகிறாரு. அடுத்தபடியாக செப்டம்பர் பதினாலாம் நாள் சிம்ம ராசியில் சுக்கிரன் குடியேறி புதனோடு தொடர்பை உண்டாக்குறாரு. இந்த இரண்டு பலமான கிரகங்கள் சேர்க்கை வலிமையான லட்சுமி நாராயண யோகத்தை உண்டாக்குது. இதனை தொடர்ந்து செப்டம்பர் பதினைந்தாம் நாள் கன்னி ராசியில குடியேறாரு சூரியன். இதனை தவிர்த்து இன்னும் பல முக்கிய கிரகநிலை மாற்றங்கள் நிகழ்கிறது. செப்டம்பர் மாதம் நிகழக்கூடிய இந்த வலிமையான கிரகநிலை மாற்றங்கள் ரிஷபம் உட்பட ஐந்து ராசிக்காரங்க வாழ்க்கையில மகத்தான மாற்றங்களை கொண்டு வரும் என நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ எந்த ஐந்து ராசிக்குங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு ரிஷப ராசிக்காரங்களுக்கு பெறக்கூடிய நன்மைகள் பற்றி சொல்கிறேன். வரக்கூடிய செப்டம்பர் மாதம் ரிஷப ராசினருக்கு ஜாதகத்தில் ஐந்தாவது வீட்டில் புதத்திய யோகம் மற்றும் பத்திர யோகம் இரண்டுமே உண்டாகுது. குறித்த இந்த யோகங்கள் பலனாய் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு காணப்படுவதாக ஜோதிட நிபுணர்கள் உங்களுக்கு குறிப்பிடுறாங்க. குறிப்பாக உயர்கல்விக்காக வெளிநாடு செல்லக்கூடிய விரும்பக்கூடிய நபர்கள் உங்களுக்கு சிறந்த ஒரு காலமாக இது அமையும். புதன் கிரகத்தின் பார்வை உங்கள் ராசிக்காரங்களுக்கு கல்வி வாழ்க்கையில் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்களை கொண்டு வருது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் உங்கள் கல்வியில் சிறந்து விளங்குவீங்க. மெயினாக போட்டித் தேர்வு, திறனாய்வு தேர்வு போன்றவற்றில் பங்கெடுத்து உங்கள் பள்ளிக்கு பெருமை சேர்ப்பீங்க. குடும்ப வாழ்க்கையில் புதன் கிரகத்தின் தாக்கம் காணப்படும். அந்த வகையில் குடும்ப உறவுகளோடு போதுமான நேரத்தை மகிழ்ச்சியாக செலவிட வாய்ப்பு ஏற்படும். வாழ்க்கை மனநிறைவோடு செல்லுன்னு சொன்னால் அது மிகையாகாத உண்மை. ஸோ இந்த மாதிரி பல மாற்றங்களை இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் சந்திக்க போகிறீங்க. ஸோ இந்த மாற்றங்களை நீங்கள் கரெக்டாக அக்செப்ட் பண்ணி செயல்படணும் என்பது தான் இந்த மாதத்துக்கு உங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் ரெண்டாவது எந்த ராசிக்கு மாற்றம் நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம்ல பிறந்த மிதுனம் ராசிக்காரங்களுக்கு மாற்றம் நிகழும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. மிதுனம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் நிகழும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் உண்டாகக்கூடிய ராஜயோகங்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜாதகத்தில் நான்காவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வருது. இந்த மாற்றமானது மிதுன ராசிக்காரங்களுக்கு தொழில் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வர இருக்கு. பணியிடத்தில் காணப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பொறுப்புகளானது அதிகரிக்கும். உங்கள் தனி திறமைகளானது வெளிப்படும். அந்த திறமைகளுக்கேற்ப செயல்படணும் என்பது குறிப்பிடப்படுது. தொழில் வாழ்க்கையில் கூட ஏற்றம் காண தேவையான உதவிகள் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு செய்வாங்க.
தொழில் வாழ்க்கையில் நீங்கள் கொண்டு வர விரும்பக்கூடிய மாற்றம் உங்கள் விருப்பம் போல நடப்பதோடு உங்கள் வாழ்க்கையில் லட்சியத்தை அடைய தேவையான வழிகளையும் கண்டறிய வைக்க போகுது. அரசு பணிக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது. பணியிட மாற்ற வேண்டி காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருப்பதாக நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. இந்த மாதிரி குறிப்பிடப்பட்டிருக்கே, இதற்கேற்ப நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாவே போதும். அப்புறம் மூணாவதாக எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம் ராசினர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சிம்மம் ராசினர் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை வந்து வாங்க பார்க்கலாம். இந்த செப்டம்பர் மாதம் உண்டாகக்கூடிய புதத்திய யோகம் சிம்ம ராசிக்காரங்க உங்கள் ஜாதகத்தில் ரெண்டாவது வீட்டில் தாக்கத்தை உண்டாக்க போகுது. இதனோடு உண்டாகக்கூடிய லக்ஷ்மி நாராயண யோகமும் உங்கள் ஜாதகத்தில் பன்னெண்டாவது வீட்டில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. இவ்விரு மாற்றங்களும் ஒரே நேரத்தில் நிகழ்கிறதுனால உங்களுடைய நிதிநிலை மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் அளிக்கக்கூடிய ஆதரவு தொழில் வாழ்க்கையில் சிறப்பாக செயல்பட தேவையான உத்வேகத்தை அளிக்கும். குடும்ப உறவில் ஒரு மகிழ்ச்சியை கொண்டு வரும். அந்த வகையில் புதிய உறவை உங்கள் வீட்டுக்கு இந்த யோகம் அழைத்து வரும். அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒருவருக்கு திருமணம் முடிவாகலாம், திருமணம் விரைவில் வந்து முடியலாம். இந்த மாதிரிலாம் சொல்கிற வியாபாரத்தில் கூட போதுமான வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுது. வருமானம் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த வருமானத்தை கொண்டு அடுத்த ஒரு கட்டத்துக்கு போக முயற்சி பண்ணிங்கன்னா அதுவும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். வருமானத்தை இரட்டிப்பாக என்னெல்லாம் உங்களுக்கு செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்து பலன் பெறணும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ இந்த டைமை மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு நன்மைகள் நடைபெற போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதம் நிகழக்கூடிய கிரகநிலை மாற்றத்தால் அதிக பலனடைவீங்க. உங்கள் ராசிகளுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்மைகள் நடைபெற போகுது. மங்களகரமான பத்திர ராஜயோகம் உங்கள் கன்னி ராசியில் உண்டாகக்கூடிய நிலையில் அனைத்து துறைகள்லையுமே கன்னி ராசிக்காரங்க எதிர்பார்த்த பலன்களை பெறுவீங்க. மெயினாக தொழில் வாழ்க்கையில் வெற்றி காண்பதோடு வியாபாரத்தில் போதுமான வருமானமும் கிடைக்கும். பெரிய முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுது. முன்னர் செய்து வைத்த முதலீடுகள் வழியே எதிர்பாராத லாபம் கிடைக்க வாய்ப்பு காணப்படுது. நிதிநிலையில் காணப்படக்கூடிய ஏற்றம், புதிய சொத்து, வாகனம், வீடு வாங்குவது யோகத்தை கொண்டு வரும். புதனின் பார்வை கன்னி ராசியில் பேச்சாற்றலை மேம்படுத்தும். அந்த வகையில் வார்த்தைகளை மூலதனமாக கொண்டு பணியாற்றி வரக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல காலத்தை இது கொண்டு வரும். ஸோ இந்த மாதிரி நிபுணர்கள் உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ அவ்வளோதாங்க, இந்த ராசிக்காரங்களுக்கு தான் நன்மைகள் அதிகம் நடைபெற போகுது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கன்னி ராசிக்காரங்க, அப்புறம் சிம்ம ராசிக்காரங்க, ரிஷப ராசிக்காரங்க, மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.